நம்ம நிறைய இடத்துல நம்ம சொல்லக்கூடியது, இந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு இப்பேற்பட்ட ஒரு சக்தி இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு ஜீவன்களையும் உருவாக்கி அவங்களுக்கு கடமையையும் கொடுக்குது. இந்த இறைவன் எனக்கு கொடுத்த கடமையை நான் சிறப்பாக செய்துக்கணும், அதற்காக இறைவன் எனக்காக அவர்கள் வழியாக கொடுக்க வேண்டிய அந்த வரவேண்டிய அந்த விஷயம் மறைக்கப்பட்டு விட்டது. இந்த வாழ்ந்துட்டு இருக்க உலகத்துல பல பேர் இருக்காங்க. அவங்களுடைய குணங்கள்லாம் பார்த்தா பல்வேறு விதமா இருக்கு. இப்படியெல்லாம் சில மனுஷங்க இருப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. அந்த கேள்விகள்லேயே நாம் எப்பொழுதுமே அவங்களோடையே ஓட ஆரம்பிச்சிடறோம் பாருங்க. அவங்களோடையே சேர்ந்து ஓடும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சோன்னா நம்மளை மறந்துடுறோம். நிறைய நேரங்களை யோசிச்சு பாருங்க. அதை யோசிச்சு யோசிச்சு இப்படியெல்லாம் செய்வாங்களா, ஏன் இவங்க இப்படி செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டு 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 நான் என்ன செய்யணுமோ அதை மறந்தே போயிடுது. இங்கே தான் வேதாத்திரி மகரிஷி அவங்க சொல்லக்கூடியது ஒரு தெளிவான விளக்கம். யோசிச்சு பார்த்தோன்னா இத்தனை நாள் நமக்கு இது தெரியாம போயிடுதே அப்படிங்கிறத தோணும். இறைவன், அந்த இறைவனுக்கு தேவையானது என்னன்னு சொன்னோன்னா, இந்த உலகத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி எல்லா உயிரினங்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்துல நன்மைகளை செய்து கொண்டே இருக்கணும். அதற்காக ஒவ்வொரு ஜீவன்களையும் உருவாக்கி அவங்களுக்கு கடமையையும் கொடுக்குது. வேதாத்திரி மகரிஷி அவங்க தன்னுடைய தொண்ணூத்தாறு வயதிலையும் அவர் சொல்லி கொண்டிருந்த வார்த்தை என்னன்னு சொன்னோம்னா, இந்த இறைவன் எனக்கு கொடுத்த கடமையை நான் சிறப்பாக செய்துக்கணும், அதற்காக என்னுடைய உடலையும் மனதையும் நான் ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு தொண்ணூத்தாறு வயதுல சொன்னது. அப்போ அவருடைய நினைவெல்லாம் என்னன்னு சொன்னோம்னா, இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாக இந்த உலகத்துக்குள்ளாக நான் வந்திருக்கக்கூடிய காரணம் என்னன்னா, அந்த இறைவன் என் மூலமாக சில விஷயங்களை செய்யறதுக்காக இந்த படைப்பை ஏற்படுத்தி வச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு உண்மையை அடிக்கடி தெளிவுபடுத்துவாங்க. இதை கொஞ்சம் நாம் ஆராய்ச்சிக்கு எடுத்துட்டு யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னோம்னா என்ன நடக்குதுன்னு பாருங்க. இறைவனுடைய படைப்புல இந்த ஜீவன் மூலமாக தான் இதை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு.
நம்ம நிறைய இடத்துல நம்ம சொல்லக்கூடியது, இந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு இப்பேற்பட்ட ஒரு சக்தி இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அந்த பவர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும்பொழுது இருக்கும். அது கேள்விக்கு நாம் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா நமக்கு தான் இழப்பாக இருக்கும். ஒரு நபரிடமிருந்து என்ன வாங்கணுமோ அதை எப்படி இந்த இறைவனானது டிசைட் செய்யுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அதற்கு முடிவெடுக்கும் சில விஷயங்கள் என்னன்னா, அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பதிவுகள் எல்லாம் பொறுத்து தான் இருக்கு. அப்ப அதை வைத்துக்கொண்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு சக்தியை கொடுக்கும். ஆனா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அதற்கு தகுதியானவங்களா இல்லாம நமக்கு தென்படலாம். அது யாருடைய குற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா அவர்களுடையது தான். அந்த இறைவன் கொடுத்த இந்த ஒரு பாக்கியத்தை, இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பீயிங் ஆப்பர்ச்சுனிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. நம்ம என்னன்னா, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் பொழுது பயன்படுத்தணும். ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்குறதுங்கிறது ரொம்ப சிரமம். ஆனால் சுச்சுவேஷனை வரும்பொழுது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஈஸியாக பயன்படுத்த முடியும். சிம்பிள் டெக்னிக் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறத விட ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் பொழுது பயன்படுத்தணும். அந்த ஒரு வகையில தான் இறைவன் இந்த பிறப்பில் உனக்கு நான் இதை கொடுக்குறேன், இந்த டியூட்டிஸை கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கறது, அவர்கள் வழியாக செய்ய வைக்குது. அதை புரிந்து கொண்டு நான் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் எனக்கு என்னுடைய ஃப்யூச்சரும் நல்ல வழியாக போயிட்டுருக்கும். அப்படி இல்லைனாலும் அந்த இறைவன் அந்த பவர்ஸ் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்க செய்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அது அவர்களுக்கு பலன் இல்லாமல் போயிட்டுருக்கும், மற்றவர்களுக்கு பலன் வந்துட்டுருக்கும். அவர்கள் வழியாக யார் நடத்துறது? அவங்க செய்யலை, இறைவன் நடத்துவது யாருக்காக? மற்றவர்களுக்காக. அப்போ டிரான்சாக்ஷன் எங்கே? அங்கேயும் இங்கேயும் தான். நடுவில் ஒருத்தர் இன்டர்மீடியேட்டர், ஒரு மீடியேட்டராக இருந்து செய்துட்டு போயிடுறாங்க. இப்போ நாம் நிறைய நேரங்களில் சப்ஜெக்ட் வருவோம். நம்ம நிறைய நேரங்களில் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா, மற்றவர்களை பற்றி அவர்களிடமிருந்து வரக்கூடிய அந்த ஒரு அனுபவங்கள், அங்கிருந்து கிடைக்கக்கூடிய எனக்கு வந்து சேரக்கூடிய விஷயங்களை விட்டுட்டு அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் நாம் வந்து உள்ளே போய் பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். அதை பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது அதை அதிகமாக பார்த்துட்டு இருந்தோம்னா இது வர வேண்டியது, எது வர வேண்டியது? இறைவன் எனக்காக அவர்கள் வழியாக கொடுக்க வேண்டிய அந்த வர வேண்டிய அந்த விஷயம் மறைக்கப்பட்டு விட்டது. யார் மறைக்கிறாங்க? நானே தான். எப்படி? நான் அவங்களுடைய பர்சனல் ஆட்டிடியூடை போய் பார்க்கும் பொழுது அது என்னுடைய கண்களை மறைத்து எனக்கு வர வேண்டியதை யார் தடுக்கிறாங்க? நல்லா கேட்டுக்கணும், நானே தான் தடுத்து கொள்கின்றேன்.
மகான்கள் பார்க்கும் பொழுது வேதாத்திரி மகரிஷியை வாழ்ந்த அந்த காலத்தில் பார்த்தோன்னா, யார் வந்தாலும் சரி எல்லோரையும் சமமாக பார்ப்பாங்க. எந்த ஒரு வித்தியாசமும் அவர்கிட்ட தெரியாது. எல்லோரையும் சமமாக வரவேற்பாங்க. எப்படி அவங்களுக்கு அது முடியுதுன்னு பார்த்தோன்னா, நாம் அந்த லாஜிக்கல் மைண்டை வச்சுட்டு கணக்கு போட்டு பார்ப்போம் பாருங்க, அந்த இதுவே இல்லை. இறைவன் இவர்கள் வழியாக என்ன நடத்துன்ட்டு இருக்காங்களோ அதை மட்டுமே அவங்க பார்க்குறாங்க. அதை பார்த்த ஒரு காரணத்தினால அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்து, அதை மட்டுமே பார்த்து அதை சிறப்பாக அவங்க செய்யட்டும் அப்படிங்கிறதோட நிறுத்திக்கிறாங்க. அந்த ஒரு மனநிலையின் காரணத்தினால அவங்களுக்கு வந்து நடக்கக்கூடியது எல்லாவற்றையும் சிறப்பாக ஒரே மாதிரி பார்ப்பது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் நடக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? மகான்கள் அளவுக்கெல்லாம் நம்ம வந்து மனநிலை வரணும்ன்ட்டு நினைக்க வேண்டாம். ஆனால் நமக்கு என்ன கிடைக்குதோ, அந்த இறைவன் எனக்கு என்ன கொடுக்கணுன்ட்டு இருக்குதோ அதை எல்லோர் வழியிலும் தானே கொடுக்க முடியும். நேரடியாக இறைவன் வந்து அப்படியே வந்து அள்ளி அள்ளி எனக்கு கொடுக்க முடியுமா? நாலேஜாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, வேற எனக்கு குடும்பம் என்னெல்லாம் எனக்கு வேணும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோமோ அத்தனையும் யாராவது ஒருத்தர் வழியாக தான் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? மற்றவர்களிடமிருந்து இறைவன் அவர்கள் வழியாக எனக்கு என்ன செய்யணும்ட்டு இருக்காங்களோ அந்த ஒன்றை நான் பார்க்க தெரிந்து கொண்டு அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த பர்சனல் ஆட்டிடியூட், தேவையில்லாத விஷயங்கள் அவர்களிடம் இருப்பதை பார்க்க மறந்துட்டோம். பார்த்தாலும் மறந்துடணும். அதை செய்ய ஆரம்பிச்சிட்டோன்னா என்னுடைய வாழ்க்கையே சிறப்பாக அமையும். நான் நானாக வாழ்வேன். இறைநிலை எனக்கு என்ன கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோ அந்த விஷயங்கள் எனக்காகவே வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நானும் ஒரு சிறப்பான ஆன்மாவாக மாறி மற்ற ஆன்மாவையும் உயர்த்த முடியும். மற்றவர்களை நாம் உயர்த்துறோமோ இல்லையோ, என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் நான் உயர்த்தி கொண்டாலே போதும், அது தானாகவே மற்றவர்களை உயர்த்திவிடும். அப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? எனக்கு என்ன கிடைக்கணுன்னு இருக்கிறதோ, அது யார்கிட்ட இருந்து கிடைக்கணுன்னு இருக்கிறதோ அந்த விஷயங்களை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். மற்றதை பார்க்காமல் இருந்து விடலாம். பார்த்தாலும் அதை கண்டு கொள்ளாமல் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் நாம் பார்க்க பழகி முயற்சித்தோன்னு சொன்னோன்னா சிறப்பாக வாழ்வலாம், இனிமையாகவும் வாழலாம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், vaazhga valamudan.